ஒரு மனிதன் ஒரு வாக்கு என்ற அடிப்படை கருத்தின் மீதான தாக்குதல்தான் வாக்கு திருட்டு, votechori. சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கு மிகச் சரியான வாக்காளர் பட்டியல் அவசியம். தேர்தல் ஆணையத்திற்கான எங்களின் கோரிக்கை மிக தெளிவானது. வெளிப்படையாக இருங்கள் மற்றும் டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை வெளியிடுங்கள். இதனை மக்களும் அரசியல் கட்சிகளும் தணிக்கை செய்யலாம். எங்களுடன் சேர்ந்து எங்கள் கோரிக்கையை ஆதரிக்கவும். votechori dot in E C demand ஐ பார்வையிடுங்கள் அல்லது ஒன்பது ஆறு ஐந்து பூஜ்ஜியம் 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 மூன்று நான்கு இரண்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணில் மிஸ்ட் கால் கொடுங்கள். இந்த போராட்டம் நமது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கானது என்று நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இந்த நாட்டு மக்களிடம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். ஜெய் ஹிந்த். தேசிய தோழன் ஒய் பழனியப்பன், சிவகங்கை.